வணக்கம் அன்பு சொந்தங்களே, நம்ம இப்போ பிராமுட்டை சங்கு அதனுடைய சதையை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ பார்க்குறது பிராமுட்டை சங்கு. அதை புதுசு புதுசாக வெட்டிட்டோம். அதை சங்கை வந்து முதல்ல அவிச்சு அதில் உள்ள சதையை எடுத்து வியாபாரிகள் கொடுப்பாங்க. நம்மளே செய்கிற அந்த அதை செஞ்சுக்கிறலாம். அப்புறம் அந்த சதையை எடுத்து நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிறணும். பின்ன கருவேப்பிலை, கடுகுலாம் தாளித்து போட்டு, மிளகா, சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லது, பெரிய வெங்காயம் இருந்தால் நல்லது, எதுனாலும் போட்டு தாளிச்சிடணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலாக்கள்லாம் சிக்கன் 65 பொடி, அப்புறம் கறி மசாலா கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சம்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த சங்கு சதையை வந்து நம்ம அதில் போட்டு அப்புறம் விரவி எடுக்கணும். அப்படி விரவி எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே வெந்த சதை இன்னும் நல்லா வேக வச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம அதை கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு அதை நல்லா அப்படியே வதக்கணும். அப்புறம் தேவையான இஞ்சி பூண்டு விழுதை போட்டுட்டு, அப்புறம் தேவையான கொஞ்சம் இதுவும் கோகோனட்டு தேங்காய் உடைய விழுதையும் போடலாம். அது போட்டாலும் கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த திக்காக கிடைக்கிற கிரேவியை வச்சு நம்ம சப்பாத்தி மாதிரி ப்ரெட்டு அது போலையும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிற வேண்டியதான். அப்புறம் இதுக்கு சுவை ஊட்டுறதுக்கு தக்காளி போட்டால் தான் இன்னும் சுவை கூடும். அதனால் நம்ம தக்காளியை சேர்த்து இப்படி வெட்டி வெட்டி போட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சு இந்த நல்லா மூடி இருந்தால் மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்க வைக்கும்போது அப்போ அந்த மசாலா கலவை எல்லாமே அதில் சேரும். அப்போ இன்னும் டேஸ்ட்டு கூடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து பாருங்கள். சரியாக வந்துட்டுனா ஓகே. எண்ணெய் ஊற்றணுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லெண்ணெய் லேசாக இறக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு வாசனைக்காக அதை அப்படியே மூடி வச்சிடணும். அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை திறந்து அதை பரிமாறலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சத்தான உணவு. சங்கு வியாபாரிகளுக்கு நல்லா தெரியும், அவங்க தான் சொல்லியிருக்காங்க. இது கால்சியம் சத்து அதிகம். அப்புறம் ஆம்பளைங்களுக்கு ரொம்ப நல்ல உணவு, வயதானவங்களுக்கு நல்ல உடலில் நல்ல சத்தை கொடுக்கும். நன்றி.